அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. பிஅஸமஷ்தரவு பிஹி அன்ஃபுஸஹும் ஐ யக்ஃபுரு பிமா அன்ஸலல்லாஹு பகியன் ஐ யுனஸிலல்லாஹு மின் ஃபضலிஹி அலா மன் யஷாஉ மின் இபாதிஹி. அல்லாஹ் அவனுடைய அடியார்களிலிருந்து அவன் விரும்பிய ஒருவர் மீது அவனுடைய கொடையிலிருந்து அல்லாஹ் தனது வேதமாகிய குர்ஆனை இறக்கியதற்காக பெருமையால் அல்லாஹ் இறக்கிய அந்த குர்ஆன் வேதத்தை மறுக்கிறது நிமித்தம் அவர்கள் தம்மையே விற்று எது கொண்டு அதை வாங்கினார்களோ அது கெட்டுவிட்டது. ஃபபாஉ பிகலபின் அலா கலப். அவ்வாறு தம்மால் தம்மையே கெடுத்து கொண்ட இவர்கள் அல்லாஹ்வின் கோபத்திற்கு மேல்
கோபத்தில் ஒதுங்கினார்கள்.
அல்லாஹ் அவனுடைய அடியார்களிலிருந்து விரும்பிய ஒருவர் தம்மை தேர்ந்தெடுத்து அவர்பால் தனது உபகாரத்தினின்று அல்லாஹ் தனது குர்ஆன் வேதத்தை இறக்கியதற்காக பொறாமையால் அல்லாஹ் இறக்கிய அந்த குர்ஆன் வேதத்தை மறுக்கிறது நிமித்தம் அவர்கள் தம்மை விற்று அது கொண்டு எதை வாங்கி கொண்டார்களோ அது கெட்டுவிட்டது. அவ்வாறு தம்மால் தம்மையே கெடுத்து கொண்ட இவர்கள் அல்லாஹ்வின் கோபத்திற்கு மேல் கோபத்தில் ஒதுங்கினார்கள். வலில் காஃபிரீன அதாபும் முஹீன். இம்மறுப்போர்க்கு கேவலமான வேதனையுண்டு. சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.